சித்தார்த் மற்றும் சரத்குமார் இணைந்து நடித்திருக்கும் த்ரீ பிஹெச்கே திரைப்படம் ஜூலை நான்காம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. எட்டு தோட்டாக்கள் புகழ் ஸ்ரீ கணேஷ் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இப்படம் வெளியாக இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கும் நிலையில் திரைப்பிரபலங்கள் சிலருக்கு இப்படம் ஸ்பெஷலாக போட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. படத்தை பார்த்து அவர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது நடிகர் சிம்பு த்ரீ பிஹெச்கே படத்தை பார்த்துவிட்டு படக்குழுவை வெகுவாக பாராட்டியிருக்கிறார். அவர் தன் சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டவாறு, தற்போதுதான் த்ரீ பிஹெச்கே படத்தை பார்த்தேன். படம் சிறப்பாக இருந்தது. ரொம்ப எமோஷனலான அழகான படமாக இருந்தது. சித்தார்த், சரத்குமார் என படத்தில் நடித்த அனைவரும் சிறப்பாக நடித்திருந்தனர். இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் மற்றும் படக்குழுவினருக்கு எனது வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள் என பதிவிட்டார் சிம்பு. இதுபோல த்ரீ பிஹெச்கே படத்திற்கு கோலிவுட் முழுவதும் பாசிட்டிவான டாக்கி இருந்து வருகின்றது. படத்தின் ட்ரெய்லர் வெளியான பிறகு இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. ட்ரெய்லரை பார்க்கும்போதே இப்படம் கண்டிப்பாக மிடில் கிளாஸ் மக்களுடன் மிகப்பெரிய அளவில் கனெக்ட் ஆகும் என தெரிகின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு சொந்த வீடு வேண்டும் என நினைக்கும் அனைவருக்கும் த்ரீ பிஹெச்கே பிடித்த படமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததோ அதுபோல த்ரீ பிஹெச்கே படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது சிம்பு இப்படத்தை பார்த்துவிட்டு பாராட்டிய நிலையில் த்ரீ பிஹெச்கே திரைப்படம் மேலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே இப்படத்தின் மீது ஹைப் இருக்கும் நிலையில் தற்போது சிம்புவும் இப்படத்தை பார்த்துவிட்டு பாராட்டி இருப்பதும் படத்தின் மீதான ஹைப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. இதையடுத்து எட்டு தோட்டாக்கள் படத்தின் மூலம் கோலிவுட்டின் கவனத்தை ஈர்த்தவர்தான் ஸ்ரீ கணேஷ். அதன் பிறகு அதர்வாவை வைத்து இவர் இயக்கிய குருதியாட்டம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை என்றாலும் இவர் மீது ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரமுமே மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அதற்கு காரணம் இவரின் முதல் படமான எட்டு தோட்டாக்கள் தான். அப்படத்திலேயே மிடில் கிளாஸ் வாழ்க்கையை பற்றி பேசியிருப்பார் ஸ்ரீ கணேஷ். படமும் வித்தியாசமாக விறுவிறுப்பாக இருக்கும். அப்படம் ரசிகர்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. எனவே கண்டிப்பாக த்ரீ பிஹெச்கே படத்தின் மூலம் ஸ்ரீ கணேஷ் கம்பேக் கொடுப்பார் என்பதே அனைவரது நம்பிக்கையாகவும் உள்ளது. அதை தவிர சூரிய வம்சம் கூட்டணியான சரத்குமார் மற்றும் தேவயானி பல வருடங்களுக்கு பிறகு இப்படத்தை இணைந்து நடித்திருக்கின்றனர். இதுவும் படத்திற்கு ஒரு பலமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு அனைத்துமே த்ரீ பிஹெச்கே படத்திற்கு பாசிட்டிவாக உள்ளது. படத்திற்கு நல்ல வைப் இருக்கின்றது. எதிர்பார்ப்புகளை த்ரீ பிஹெச்கே திரைப்படம் பூர்த்தி செய்யும் பட்சத்தில் இப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் த்ரீ பிஹெச்கே திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்நிலையில் இன்னும் இரண்டு நாட்களில் இப்படம் வெளியாக இருக்கும் நிலையில் மேலும் சில திரை பிரபலங்கள் இப்படத்தை பார்த்துவிட்டும் தங்களின் கருத்துக்களை கூறுவார்கள் என தெரிவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.